வணக்கம் நண்பர்களே, தமிழ் சிபி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் ஐம்பது ஆண்டு விழா பொன் விழாவை கொண்டாட நேரத்தில் ஒரு பேரிடியை வந்து ஜனகமாக சந்திக்கணும். அவங்களோட ஸ்பெஷல் ரெசிபி ஒரு டைரி இருக்கும், அந்த டைரியை நீ எனக்கு திருடி தரணும் சம்யுக்தா. அதோட கம்பெனி ரகசியம் உடஞ்ச தலைவலியில் நம்ம ஜனகா அப்படியே இடிஞ்சு போகணும், அவளோட கம்பெனி நம்பிக்கையை இழக்கணும், அந்த அளவுக்கு பண்ணணும் அப்படின்னு வந்து குறிஞ்சிநாதன் நம்ம சம்யுக்தாவை பகடக்காயாக வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம தமிழ் வந்து தந்திரமாக அந்த டைரியை வந்து மாற்றி வச்சுறாங்க. நம்ம சம்யுக்தா கொடுத்த டைரியால் ஆ படித்து திரியிறாங்க நம்ம குறிஞ்சிநாதன். அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோம்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம தமிழோட ஐடியா வந்து நம்ம சிபிக்கு வந்து ரொம்பவே பிடி பிடிச்சி போச்சுன்னே சொல்லலாம். தமிழ் வந்து ஐம்பது வருஷ பொன் விழாவை நம்ம ஜனகாமாவை வந்து சந்தோஷப்படுத்தணும், அதுக்காக முத்தம்மா அதோட நாற்பது வருஷமா வந்து நம்ம ஜனகாமா கிட்ட வந்து ஸ்பெஷல் டிஷ் எல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்க ஒரு பெரிய குக்கு அவங்களையும் வந்து இது ஸ்பெஷல் அப்பாயின்மெண்ட்டு அவங்களுக்கும் நம்ம ஜனகாமாவோட ரெசிபி தெரியும். இதை சீக்கிரட்டாக நம்ம ஜனகாமாவுக்கு வந்து சர்ப்ரைஸாக கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லி ஒரு தந்திர பிளானை வந்து போடுறாங்க. அதோட நம்ம ஜனக ஜனகாமாவுக்கு வந்து முத்தமான தெரியும், முத்தம்மா கூட வந்து வாழ்ந்திருக்காங்க. ஆனால் இது கம்பெனி விஷயத்துக்கு இவங்க லாய்க்கு கிடையாது. இவங்க இங்கே மாப்பு போடணுமா, ஏதாவது க்ளீன் பண்ணணுமா, அதுக்கு தான் லாய்க்கு. இந்த டிஷ் எல்லாம் அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு வந்து ஓரங்கிட்டுறாங்க சம்யுக்தா. என்ன தமிழ், நீ வந்து உனக்கு பைத்தியமாக பிடிச்சிருக்கு, ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்ட அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம தமிழை கேவலப்படுத்தாங்க. அப்படியெல்லாம் இல்லை, சொல்ல முடியாது. இவங்களோட கைப்பக்குவம் எல்லாம் ஃபெசல் எல்லாமே ஜனகம்மா கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது. கண்டிப்பாக இவங்களால நல்லா பண்ண முடியும். கூடவே நம்ம எல்லாரும் இருக்கோம்ல பக்கபலமாக, இவங்க சொல்லுவாங்க அந்த ரெசிபியை இவங்க பக்குவமாக நம்ம செஃப் எல்லாம் சேர்ந்து செய்வாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம தமிழோட ஐடியாவை பார்த்து நம்ம சிபி மிரண்டு நிற்கிறாங்க. இதுவும் நல்ல ஐடியா தான் அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. இவ போகிற போக்க பார்த்தா சிபி அப்படியே கைக்குள்ளே வச்சிருப்பா போல இருக்கு, இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தந்திரமாக யோசி யூஸ் பண்ணுறாங்க ஐடியாவை நம்ம வெண்பா. இதை எப்படியாவது கூறு கெடுக்கணும்னா நம்ம அப்பா கிட்ட தான் ஐடியா கேட்கணும்னு உடனே வந்து கணேசனுக்கிட்ட ஃபோனை போடுறாங்க. இப்போ ஐம்பதாவது வருஷ பொன் விழா கம்பெனியில் நடக்குவாம்பா, அது வந்து நல்லபடியாக நடக்கக்கூடாது, எல்லா பிரச்சனையும் அந்த தமிழ் தலையில உருட்டி தள்ளணும், ஜனகம்மா கோவப்படணும், அவங்க கையாலே இந்த தமிழை கழுத்தை குத்தி வெளியே தள்ளணும், அதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு வந்து இந்த இடத்துல நம்ம வெண்பா வந்து கணேசனுக்கிட்ட ஃபோனை போட்டு சொல்ல நேரம் கணேசன் இதுக்குன்னா நம்ம குறிஞ்சிநாதன் இருக்காப்புல, அந்த குறிஞ்சிநாதன் போதும் அப்படின்னு வந்து அவரை கான்டாக்ட் பண்ணி குறிஞ்சிநாதன் வந்து ஓ அவங்க ஐம்பது வருஷ பொன் விழாவை வந்து கொண்டாடாங்களா, அதுவும் மினிஸ்டர் கையால் இவன் இந்த ஜனகாலுக்கு அவார்டு கிடைக்கி கிடைக்கும், அதெல்லாம் வந்து பார்க்கவே வயித்தெரிச்சல் ஆகுது, இவளோட கம்பெனி வந்து சொதப்பலாக ஆகணும், அதுக்கு ஏதாவது வழி பண்ணணும் அப்படின்னு வந்து நினைக்கிற திங்க் பண்ணிட்டு இருக்க நம்ம குறிஞ்சிநாதன் ஓ அவள்கிட்ட ஒரு டைரி உண்டுல, அவளோட கைப்பக்குவத்தில் உருவான அந்த டிஷ் எல்லாம் வந்து ஸ்பெஷலாக வந்து குறித்து வச்சிருக்க அந்த டைரி அது அந்த கம்பெனியில் தான் இருக்கும், அதை திருடணும் அப்படின்னு வந்து முடிவெடுக்கிறாங்க. அதுக்கு வேற யாரை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து யோ யோ யோசிக்க நேரம் சம்யுக்தா இருக்கிறத வந்து போட்டு கொடுக்குறாங்க குறிஞ்சிநாதன் கிட்ட. நம்ம கணேசன் சம்யுக்தாவை வந்து வர வைக்கிறாங்க. கைக்குள்ளே வச்சுக்கிட்டு குறிஞ்சிநாதன் இந்த பாரு சம்யுக்தா, இன்னும் உனக்கு எவ்வளோ வேணாலும் அமௌண்ட்டு தரலாம், நம்ம ஜனகா கிட்ட ஒரு ஸ்பெஷல் டைரி உண்டு, அவள் கைப்பக்கத்தில் உருவான அந்த ஸ்பெஷல் டிஷ் எல்லாம் எப்படி செய்யணும், எந்த அளவில் செய்யணும் அப்படின்னு வந்து அந்த ரகசியங்கள் எல்லாம் அடங்கின அந்த டைரி அவகிட்ட தான் இருக்கு. அந்த டைரியை எப்படியாவது என் கைக்கு வர வைக்கணும், அதில் அவளோட கம்பெனியோட ரகசியம் எல்லாம் உடையணும், அவள் வந்து தலையே கிறுக்கு பிடிச்சதுக்கு ஆகணும், அதோட கம்பெனி வச்சிருக்க நம்பிக்கையை உடைக்கும் விதமாக அதை வச்சு நம்ம ஒன்று நம்ம ஜனகால வந்து கோவப்படுத்தும் விதமாக செய்யணும், கம்பெனியின் பேரை கெடுக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து குறிஞ்சிநாதன் வந்து ஐடியாவை சொல்ல, இதுதானே நான் இப்போவே எடுத்து தரேன் அப்படின்னு வந்து டைரி எடுக்க ஓடி வராங்க. ஆனால் நம்ம தமிழுக்கு வந்து ஏற்கனவே தெரிஞ்சுட்டு இவ குறிஞ்சிநாதன் கிட்ட போய் பேசிட்டு வரானா, இவ எதையோ ஒன்று இங்கேருந்து எடுத்து குறிஞ்சிநாதன்கிட்ட கொடுக்கதான் இவ தந்திரத்தை யூஸ் பண்ணா, இதில் ஏதோ ஒரு சதி திட்டம் இருக்குது, கண்டிப்பாக இந்த பெர்ஃ ப்ரோக்ராமில் நம்மளை வசமாக சிக்க விடலாம், ஃபுட்டு ஃபெஸ்டிவலில் ஜனகம்மாவை கோவப்படுத்துறதா தான் இருக்கும், அதுவும் நம்ம இதில் எதையாவது சுதப்பி நம்மளை வெளியே வரட்டுறதுக்கு தான் இவ சதி செய்கிறா நல்லாவே தெரியுது, இதை எப்படி நான் வந்து ஓவர்டேக் பண்ணுறேன் பாருடி தமிழா நீயா நீ அப்படின்னு வந்து நம்ம தமிழ் வந்து மனசுக்குள்ளே ஸ்கெட்ச் பண்ணிட்டு இவ எதுக்காக இப்போ இங்கோடி தேடிட்டு திரியா அப்படின்னு வந்து நம்ம ஸ்பெஷல் டிஷ் எல்லாம் வந்து ஜனகம்மாவோட ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொன்னதுலேருந்தே இவ இப்படி தான் திரியிறா, கண்டிப்பாக அந்த டைரியை தேடியா தான் இருக்கும் அப்படின்னு வந்து அந்த டைரியை மாற்றி வச்சுறாங்க. அதோட வேற ஒரு சொதப்பல் டைரியை தூக்கி போலியாக தயாரித்து வச்சுறாங்க. அதை தூங்கி கொண்டு நம்ம சமிதா கிடச்சிட்டு கிடச்சிட்டு அப்படின்னு வந்து கொண்டு போய் வந்து நம்ம குறிஞ்சிநாதன்ட்ட குறிஞ்சு கொடுக்குறாங்க. ஓ இதை தான் நான் தேடிட்டு இருந்தேன் ஜனகா, உன்னோட ரகசியம் கம்பெனியோட இதெல்லாம் வந்து உடைய போகுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல அதை தூக்கி கொண்டு அதே மாதிரி வந்து செய்து வைக்கிறாங்க. நம்ம குறிஞ்சிநாதன் பேர் வந்து கெட போகுது, கெடதுக்கு நம்ம தமிழ் வந்து ஆப்பு வச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அதே கணம் பார்த்தோம்னா இந்த சைடு நம்ம நினைச்சு பார்க்குறாங்க நம்ம சம்யுக்தா.
எப்படியும் ஜனகா கையால் வந்து தமிழை கழுத்தை குத்தி வெளியே தள்ள போறா, அதை நம்ம நினச்சி பார்த்து சந்தோஷப்படுவோமே அப்படின்னு வந்து ஜனகாமா வந்து தமிழை வந்து முறிக்கிறது மாதிரியே இனி உனக்கும் இந்த கம்பெனிக்கும் வந்து உறவு கிடையாது, கம்பெனியோட ரகசியம் உன்னால் கெட்டு போச்சு அப்படின்னு வந்து நம்ம தமிழை வந்து வெ வெறுத்து தள்ளதுக்குனங்க வந்து நினச்சி பார்த்து வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம சமிதாவுக்கு தெரியாமலே அந்த டைரியில் ஒரு ஆப்பை வந்து நம்ம குறிஞ்சிநாதனை ஆப்படிச்சிட்டாங்க நம்ம தமிழ்.